இன்னைக்கு ஏழு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. ஏழு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு குடும்பங்கள் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. காரணம் ப்ளஸ் டூ எக்ஸாம் தாங்க. ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு ரிசல்ட் இன்னைக்கு வந்திருக்கு. அவங்க எல்லாமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. இன்னைக்கு ப்ளஸ் டூ எக்ஸாம் ரிசல்ட்டிலேருந்து முக்கியமான மூணு விஷயங்களை நம்ம பேச போகிறோம். ரெண்டு சந்தோஷமான விஷயம், ஒன்று வருத்தமான விஷயம். Hi friends, welcome to Kavi Klub. முக்கியமாக மூணு விஷயத்தில் ரெண்டு சந்தோஷமான விஷயம் சொன்னேன் இல்லைங்களா? அதில் முதல் சந்தோஷமான விஷயம், தமிழ்நாடு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ப்ளஸ் டூ எக்ஸாமில் தேர்ச்சி சதவீதம் கொடுத்துருக்காங்க. ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொண்ணூற்றி நாலு புள்ளி ஐம்பத்தி ஆறு தேர்ச்சி சதவீதம் கொடுத்துருக்காங்க, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எட்டு லட்சத்தி ஆறாயிரம் பேர் எக்ஸாம் எழுதுனாங்க. அதில் ஏழு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி நானூறு சம்திங் பாஸ் பண்ணாமல் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூணு புள்ளி ஏழு சதவீதம் தேர்ச்சி சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எட்டு லட்சத்தி மூணாயிரம் சம்திங் எக்ஸாம் எழுதுனாங்க. அதில் பாஸ் பண்ணவங்க ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி நானூறு சம்திங் மேலே பாஸ் பண்ணியிருந்தாங்க. அதோட தேர்ச்சி சதவீதம் வந்து தொண்ணூற்றி நாலு புள்ளி ஜீரோ சதவீதம் இருந்துருச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏழு லட்சத்தி அறுபதாயிரத்தி அறுநூத்தி ஆறு பேர் எக்ஸாம் எழுதுனாங்க. ஏழு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேர் பாஸ் பண்ணி தொண்ணூற்றி நாலு புள்ளி ஐம்பத்தி ஆறு சதவீதம் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொரோனா பேட்சில் ஆல் பாஸ் போட்டோம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அது இல்லாமல் இது வரைக்கும் எக்ஸாம் எழுதுனால தமிழ்நாடு தொண்ணூற்றி நாலு புள்ளி ஐம்பத்தி ஆறு சதவீதம் அதிகமாக வாங்கியிருக்கோம். ரெண்டாவது மகிழ்ச்சியான விஷயம், கடலூர் மாவட்டம் லாஸ்ட் இயர் எக்ஸாமில் இருபத்தி ஏழாவது இடத்துல இருந்தோம். மொத்தமாக முப்பத்தெட்டு மாவட்டத்தில் தேர்ச்சி சதவீதத்தில் இருபத்தி ஏழாவது இடத்துல இருந்தோம். இப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி ரெண்டாவது இடத்துல இருக்கோம். போன வருஷம் தேர்ச்சி சதவீதம் தொண்ணூற்றி இரண்டு சதவீதம், இப்போ தேர்ச்சி சதவீதம் தொண்ணூற்றி நாலு புள்ளி முப்பது சதவீதம். ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் தான். மூணாவதாக நான் ஒரு வருத்தமான விஷயம் சொன்னேன் இல்லைங்களா? என்ன அப்படின்னா, கடலூர் மாவட்டத்தில் எக்ஸாம் எழுதுறதுக்காக இருபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் பேருக்கு ஹால் டிக்கெட் கொடுத்துருக்காங்க. ஆனால் எக்ஸாம் எழுதுனது இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு நபர்கள் தான் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அதில் பாஸ் பண்ணவங்க இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு பேர் எக்ஸாம் எழுதுனதில் இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு பேர் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் ஃபெயில் ஆகியிருக்காங்க. ஒரு ஐநூறு பேர் எக்ஸாம் எழுதலை. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் இந்த எக்ஸாமில் ஐநூறு பேர் வராமல் ஆயிரத்தி ஐநூறு பேர் ஃபெயில் ஆகியிருக்காங்க. ரெண்டாயிரம் பேர் இல்லைங்க, ரெண்டாயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்படுது. ஒரு சமுதாயம் முன்னேற்றம் அடையணும், ஒரு குடும்பம் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா அந்த குடும்பமாக இருக்கட்டும், அந்த சமுதாயமாக இருக்கட்டும், கல்வியில் அடுத்த கட்டத்துக்கு போகணும். அப்போ தான் அந்த குடும்பமும் சரி, அந்த சமுதாயமும் சரி ஒரு வருமானத்தை உருவாக்க முடியும். கல்வியில் யார் ஒருத்தவங்க வளர்ச்சி அடைகிறாங்களோ அவங்க தான் வருமானத்துலேயும் வளர்ச்சி அடைய முடியும், அந்த குடும்பமும் வளர்ச்சி அடையும், அந்த சமுதாயமும் வளர்ச்சி அடையும். கடலூர் மாவட்டத்தில் ரெண்டாயிரம் பேர் ரொம்ப வருத்தமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாம் திரும்பவும் எழுதுங்க, பாஸ் பண்ணுங்கள், ப்ளஸ் டூ பாஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமானது. நிறைய பேர் ப்ளஸ் டூ எக்ஸாம் பாஸ் பண்ணாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. என்னோடய அனுபவத்துலேருந்து சொல்கிறேன், நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இது இல்லாமல் முப்பத்தெட்டு மாவட்டத்தில் எல்லா மாவட்டத்திலையும் தேர்ச்சி சதவீதத்தை நான் செக் பண்ணிட்டேன். ஒரு மாவட்டத்தில் கூட பசங்க பெண்களை விட அதிகமாக தேர்ச்சி சதவீதம் இல்லைங்க. முப்பத்தெட்டு மாவட்டத்திலுமே நீங்கள் கூட ரிப்போர்ட்ஸ் எடுத்து செக் பண்ணுங்கள். காரைக்காலில் ஸ்டூடெண்ட்ஸ் கம்மி இருந்தாலும் எயிட்டி பர்சன்டேஜ் தான் வாங்கியிருப்பாங்க. நிறைய மாவட்டத்தில் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் பசங்க வாங்கியிருக்காங்க, எயிட்டி எயிட் பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க. ஆனால் பொண்ணுங்க நிறைய இடத்துல தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே வாங்கி வாங்கியிருக்காங்க. நிறைய இடத்துல நிறைய மாவட்டங்களில் தொண்ணூற்றி அஞ்சு சதவீதத்துக்கு மேலே தேர்ச்சி சதவீதம் வாங்கியிருக்காங்க. நம்மளோட குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு கொண்டு போகிறதுல மிக மிக முக்கியமான பங்களிப்பு ஆண்களுக்கு தான் இருக்குது. பெண்களுக்கும் இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்லலை. இப்போ நிறைய இடத்துல அவங்களும் முன்னேற்றம் அடைஞ்சிட்டு வராங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் இப்போ இப்போ இருக்கிற சூழ்நிலையிலும் கூட அதிகமாக ஆண்கள் தான் ஒரு குடும்ப பாரத்தை தன்னோட கையில் சுமக்கிறாங்க. அந்த ஆண்கள் வருமானத்தை உருவாக்குறதுக்கு மிக மிக முக்கியமான தேவை கல்வி தேவைதாங்க. இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்திலையுமே எல்லா மாவட்டத்திலும் பெண்கள் தான் முன்னிலையில் இருக்காங்க. ஆண்கள் ஒரு மாவட்டத்தில் கூட தேர்ச்சி சதவீதத்தில் முன்னாடி இல்லை. பசங்க ஃபோக்கஸாக இல்லாமல் இருக்காங்களோ அப்படின்னு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. கண்டிப்பாக பசங்களாலேயும் முடியும், பசங்களால் முடியாது எதுவும் இல்லை. தன்னோட குடும்பத்தையே கையில் சுமக்கிற ஒவ்வொரு ஆண்களாலேயும் கண்டிப்பாக முடியாதது எதுவும் கிடையாது. Be focus guys. Thank you, thank you so much. அடுத்தது ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாரும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கவி.